கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். பன்னெண்டு ராசிக்குரிய குணங்கள். துடிப்பும் வேகமும் உடைய மேஷ ராசிக்காரர்கள் முன்கோபம் அதிகமாக கொண்டவர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் விசுவாசமிக்க நபர்கள், மாற்றங்களை விரும்பாத அன்பர்கள். மிதுன ராசி கலகலப்பான மனிதர்கள், ஆனால் சூழ்நிலை அறியாதவர்கள். கடகராசி அன்பர்கள் தாயன்பு கொண்டவர்கள் மற்றும் உணர்வு பூர்வமான மனிதர்கள். simmam தலைமை பண்பு, தன்னம்பிக்கை உடையவர்கள், ஆனால் கர்வம் மிகுந்த நபர்கள். கன்னிராசி அன்பர்கள் புத்தி கூர்மை இருந்தாலும் மறைமுக பேச்சாற்றல் கொண்டவர்கள். thulam சிறந்த தொழிலதிபர்கள், கண்டிப்புடன் நடந்து கொள்வார்கள். virichigam விடாமுயற்சி கொண்டவர்கள், இவர்களுக்கு கோபம் இயல்பாக இருக்கும். thanusu வீரகுணம் உள்ளவர்கள், தங்களின் முழு ஆற்றலை உணராதவர்கள். magaram சகிப்புத்தன்மை மற்றும் பிடிவாத குணம் கொண்டவர்கள். kumbam எதிலும் நிதானம் இருந்தாலும் பணத்தில் மிக கவனமோடு இருப்பார்கள். meenam கற்பனை வளம் அதிகம் கொண்டவர்கள், ஆனால் தயக்க சுபாவம் உள்ளவர்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.